Love today படத்தின் மூலமாக ஹீரோ அவதாரம் எடுத்த பிரதீப் ரங்கநாதனும் ஓ my கடவுளே படத்தின் மூலமாக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தின அஸ்வத் மாரிமுத்துவும் இணைஞ்சிருக்கிற படம் தான் dragon. ஸ்கூலில் நல்லா படிக்கிற பையனான Pradeep Ranganathan தன் கூட படிக்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட லவ் ப்ரொபோஸ் பண்ணுறாரு. ஆனால் உன்ன மாதிரி நல்லா படிக்கிற பையனை எனக்கு பிடிக்காது, ரகடு பை தான் பிடிக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதுனால 48 அரியர்ஸ் வச்சுட்டு சுற்றுற பிரதீப் தன் கூட படிக்கிற Anupama பரமேஸ்வரனை லவ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சுட்டு எந்த வேலைக்கும் போகாமல் இருக்கிறவர் வீட்டில் வேலைக்கு போகிறதா பொய் சொல்லிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரூமில் காலத்தை ஓட்டிகிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் இவருடைய இந்த செயலால் கடுப்பாகிற அனுபமாவும் அவரை விட்டுட்டு போயிடுறாங்க. இதனால் அழுது புலம்புற Pradeep Ranganathan தன்னை வேணாம்னு சொன்ன அனுபமாவுக்கு முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு ஃபேக் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி 3 லட்ச ரூபாய் சம்பளத்துக்கு வந்து வேலைக்கு போகிறாரு. வாழ்க்கையில் எல்லாம் சரியாக போயிட்டு இருக்கக்கூடிய சூழலில் இவருடைய ஃப்ராடுத்தனம் அவருடைய காலேஜ் ப்ரொஃபஸர் மிஸ்கினுக்கு வந்து தெரிய வருது. உன்னோட இந்த 48 அரியர்ஸும் இப்போவே கிளியர் செஞ்சு உன்னோட தப்பை நீ திருத்திக்கிட்ட அப்படின்னா விட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு மிஸ்கின். பிரதீப் அதுக்கப்புறம் என்ன செஞ்சார் அப்படிங்கிறதா இந்த படத்தோட மீதி கதை. அஸ்வத் மாரிமுத்து இந்த காலத்து யூத்ஸோட பல்ஸை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கதையை வந்து ரெடி பண்ணியிருக்காரு. பிரதீப்போட டைலாக் டெலிவரி, நடிப்பு, மேனரிசம் இது எல்லாத்துலேயும் அப்படியே தனுஷ் தெரிகிறாரு. ஆனாலும் பார்க்க நல்லாவே இருக்குது. Anupama பரமேஸ்வரனுக்கு அழுத்தமான கதாபாத்திரம், அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. Kayadu Lohar கிளாமரோட நடிக்கவும் செஞ்சுருக்காங்க. முதல் பாதி நல்லா காமெடியாகவே மூவ் ஆகுது. ரெண்டாம் பாதியில் அப்பா மகன் சென்டிமெண்ட், பிரதீப் தன்னோட தப்பை உணர்ந்து பேசுகிற இடம், கிளைமேக்ஸ் இது எல்லாமே நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மிஷ்கினோட நடிப்பும் சூப்பராக இருக்குது. விஜய் சித்து, அர்ஷத் கான் ஆரம்பித்து ஃபேட்மேன் ரவீந்தர், ஜோ மைக்கேல்னு பல யூடியூப் பிரபலங்கள் அங்கங்கே வராங்க, கைத்தட்டலும் வாங்குறாங்க. லியோ ஜேம்ஸ் மியூசிக்கில் சிம்பு பாடின பாட்டு ரசிக்க வைக்குது. மொத்தத்தில் இன்றைய இளைஞர்களை கவர்ற வகையில் கதையை ரெடி பண்ணி அதுக்கு அருமையான திரைக்கதை பண்ணி ஒட்டுமொத்தமாக ரசிக்க வச்சிருக்காரு இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து.